Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தனை ரொம்ப முக்கியங்களாம். சிந்தனையும் இருதயம் தியானம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமா. நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதான் தியானிப்போமா. நம்ம சிந்தனை ரொம்ப எ- தேவையில்லாத வீண், அதான் வே- வேதத்தில் பார்த்தீங்கன்னா வீண் சிந்தனையை வெறுத்து நாள் முழுதும் வேதமே தியானம் தாவீது சொல்கிறாரு. நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதை தியானிப்பாங்களாம். எதை தியானிக்கிறோமோ அதை பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் இருதயத்தின் நிறைவே அதை பேசுவோமா. எது இருதயத்தில் நிறைஞ்சு எதை தியானித்து கொண்டு இருக்கோமோ அதான் பேசுவோமா. அது மாத்திரமில்ல, அது செய்கையாகவும் மாறுமா, அது நடத்தையாகவும் மாறுமா. அதனால தான் தாவீது சொல்கிறாரு, தேவனே என் சிந்தனையை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்க, என் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்க. ஏன்னா சிந்தனையும் இருதயத்துல என்ன ஆகுதுங்களாம், வேதனை உண்டாக்குதான். நம்ம நினைப்போம் சில நேரத்தில் ஆண்டவர் வேற எதையாவது நம்ம வேதனைப்படுத்துறோம் யோசிச்சு பார்ப்போம். எதுக்கு நான் வேதனைப்படுத்துங்களா ஆண்டவரை? சிந்தனையும் இருதயமுமா. சிந்தனை இதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்க. எதுக்கு ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்க சொல்றாங்க தாவீது? வேதனை உண்டை சிந்தனையில வேதனைப்படுத்துற ஆண்டவரே, இருதயத்துல வேதனைப்படுத்துறனா வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து நித்திய வழி நடத்துங்க. எதை நித்திய வழி நடத்துறீங்களா? சிந்தனை இதயத்தையுங்களாம். தேவையில்லா கண்டதை சிந்திப்போம், கண்டதை யோசிப்போம், நம்ம பாட்டில் வேலை செஞ்சு கொண்டே இருப்போம். ஆனால் சிந்தனை என்ன பண்ணுங்க, யாரை குறிச்சியா சிந்திச்சு கொண்டு இருப்போம், யாரை குறிச்சியா திட்டி கொண்டு குமுறி கொண்டு சபிச்சு கொண்டு இருப்போம். நம்ம வெளியில தெரியாது அந்த சிந்தனை. அந்த அதான் ஆண்டு சொ- தாவீது சொல்ற அடிக்கடி, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தின் தியானமும் என்னுடைய வாயோட பேசுகிற வார்த்தைகளும் உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும். என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உமக்கு பிரியமாக இருக்கட்டும் ஆண்டவரே. பிரியமில்லா சிந்திச்சிடக்கூடாது, பிரியமில்லா நான் பேசிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய வாய் இருதயத்தையும் ஒப்பு கொடுக்குறாரு. இந்த நாள் நீங்கள் கூட அநேக நேரத்தில் அதிகாலை எந்திரிச்ச உடனேயே உங்கள் சிந்தனை மையம் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என் இருதயத்தை நல்லதை நான் தியானிக்கணும்ப்பா, நல்லதை நான் பேசணும்ப்பா. நீங்கள் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பேசுவீங்க, ஆனால் உங்கள் இதயம் வந்து அவங்க குமுறி கொண்டிருப்பீங்க. ஆனால் பேசணும் நல்லதாக பேசுவீங்க. சில பேர் நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க, மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம குறித்து தப்பாக நினச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்ம மனசுக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியுமா. அதனால தான் ஆண்டவர் சொ- இரு இதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். மனுஷனும் முகத்தை பார்க்குறானா, கர்த்தரோ இருதயத்தை பார்க்குறாராம். இந்த நாள் உன் இருதயம் சுத்தமாக இருக்கணும். அதனால் இந்த நாள் இதயத்தின் தியானம் வாயின் வார்த்தை உங்களுக்கு பரிசுத்தமாக இருக்கட்டும். அதனால தான் இந்த ஆண்டவர் சொல் தாவீது சொல்கிறாரு, வேதனை உண்டாக்க வழி உண்டோ என்று பார்த்து நித்திய வழி நடத்துன்னு சொல்கிறாரு. நீங்களும் உங்களை ஒப்பு கொடுங்க, நித்திய வழி நடத்துங்க, ஆனால் ஆசை பெற்றுக்கோங்க. Praise God bless.